ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் பத்தொன்பதாம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணைக்கு நீர்வரத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு கன அடியாக அதிகரிப்பு. கடல்போல் காட்சியளிப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. வணிக வரித்துறை, பள்ளி கல்வித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்ப தமிழக அரசுக்கு தயக்கம் ஏன்? அன்புமணி கேள்வி. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. நீலகிரியில் விற்பனை செய்யப்பட்ட ஆவின் பால் பொட்டலத்தில் நெகிழி துண்டு இருந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. திருவள்ளூர் அருகே தெருவில் நடந்து சென்ற குழந்தையின் உடையை கடித்து இழுத்த தெருநாய், தாய் துரிதமாக செயல்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த புகாரில் தேனி நகராட்சி ஆணையர் வீட்டில் கையூட்டு ஒழிப்புத்துறையினர் இரண்டாவது நாளாக ஆய்வு. ஈரோட்டில் பள்ளியின் வெளியே பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் உயிரிழந்த விவகாரம். சக மாணவருடன் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்தது விசாரணையில் அம்பலம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் போடிநாயக்கனூர் அருகே உள்ள குரங்கணி அருவி நீரோடைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. லிவர்பூல் அணிக்காக விளையாடி வந்த போர்ச்சுகல் நாட்டு கால்பந்து வீரர் டியாகோ ஜோடா ஸ்பெயினில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழப்பு.